வனத்துக்குள்ளெல்லாம் போய் மலை கிராமங்களுக்கு போய் சேவை பண்ணுகிற விருதுநகர், சிவகாசி, சாத்தூர் போன்ற சிறுநகரங்களில் கூட மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணுற இந்த அருமையான மருத்துவத்தை நாம் இழந்து விடுவோமோ, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த அரசியல் அப்படி செய்து விடுமோ என்று நான் கோவிந்தராஜ் அவர்களுடைய பேச்சை கேட்டு நான்
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
இப்போ காந்தியை பற்றி ஒன்று சொல்கிறாங்க, காந்தி படம் பார்த்து தான் எனக்கு தெரியும்ன்ட்டு. நான் காந்தி யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ நான் ஒரு கலைஞனாக இருக்கிறப்ப எனக்கு என்ன தோணுன்னா, நான் நேர்மையாக என்னுடைய படைப்பை எடுத்து சொல்லணும், நேர்மையாக மக்கள்கிட்ட பேசணும். என்னதான் இருந்தாலும் வியாபாரம் சம்பாதிக்கிற ஒரு துறையாக இருந்தாலும் நேர்மையாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினப்பேன். இப்போ கோவிந்தராஜ் சார் அவருடைய உரையில் கேட்குறப்ப அவர் எவ்வளோ
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ஒரு பக்கம் கவலையாகவும் இருந்துச்சு. என்னென்னா, ஒரு கவுன்சிலர் 5000 ரூபா சம்பளம் கூட இன்னும் வரலன்றாங்க ஒரு கவுன்சிலர் பதவிக்கு. அதுக்கு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா செலவு பண்ணுற அரசியல்வாதி இருக்கிற ஒரு நாட்டில் இன்றைக்கி மருத்துவத்துறையும் நீட் போன்ற தேர்வுகளால் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு துறையாக மாறிக்கிட்டே வருது. நான் இந்தியா முழுக்க பார்த்துருக்கேன், நீட் தேர்வு பற்றிய விளம்பரம் இல்லாத மாநிலமோ ரோடோ இல்லை. அவ்வளோ நீட் தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகிட்டு இருக்காங்க. நீங்கள் 5 லட்ச ரூபா சேர்த்து கட்டிடுங்க சார், +2 +1 +2 உங்கள் பையன் நீட் தேர்வுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்றோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறப்ப அந்த மாணவனுடைய மனசே என்ன சொல்லணும்னா, 5 × 5 இல்லை 5 × 50 பின்னாடி சம்பாரிச்சிடலாம், கேட்டுங்கப்பா 5 ரூபா அப்படின்னு சொல்லிடாதா அப்படின்னு ஒரு கவலை சேர்ந்து எனக்கு இப்போ வருது. +1 படிக்கிறப்பவே இந்த கட்டுற 5 லட்ச ரூபாயை ஒரு 500 மடங்காக 100 மடங்காக 1000 மடங்காக மாற்றுகிற ஒரு வியாபாரி அளவா இந்த சமூகம் தயார்படுத்தி கொண்டு இருக்கிறது, இந்த அரசியல் தயார்படுத்தி கொண்டு இருக்கிறதுங்கிற கவலை வருது. ஒரு கிராமத்திலேயோ இல்லை சென்னை நகரத்தை விட்டு திருச்சி போன்ற ஒரு நகரத்தில் இவ்வளோ பெரிய மருத்துவமனை கட்ட வேண்டும்ங்கிற சேவை மனப்பான்மை உள்ள ஒரு மருத்துவரை இந்த நாடு இழந்துடுமோன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது. கோவிட் நேரத்தில் ஜெயமோகன்கிற ஒரு மருத்துவர் வந்து காட்டுக்குள்ளே போய் சிகிச்சை பண்ணதுனால ஒரு நோய் வந்து இறந்து போனார். வனத்துக்குள்ளெல்லாம் போய் மலை கிராமங்களுக்கு போய் சேவை பண்ணுகிற விருதுநகர், சிவகாசி, சாத்தூர் போன்ற சிறுநகரங்களில் கூட மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணுற இந்த அருமையான மருத்துவத்தை நாம் இழந்து விடுவோமோ, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த அரசியல் அப்படி செய்து விடுமோ என்று நான் கோவிந்தராஜ் அவர்களுடைய பேச்சை கேட்டு நான் அது இப்போ காந்தியை பற்றி ஒன்று சொல்கிறாங்க, காந்தி படம் பார்த்து தான் எனக்கு தெரியும்ன்ட்டு. நான் காந்தி யாருன்னு நம்மளுக்கு தெரியும். பர்சனல் ஒரு அவரை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்றாங்க, அங்கேருந்து ஒரு பெரிய பூகம்பம் உலகம் அரசியலில் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறது. நான் அப்படி ஒரு தத்துவமாக கோவிந்தராஜ் அவர்களை பார்க்கிறேன். சில பேருக்கு வந்து டாக்டர் ஆனால் டாக்டர் ஒய்ஃப் கிடைக்கும், கல்யாண பத்திரிகையில் டாக்டர்னு போட்டுக்கலாம், பெருமைக்காக படிக்கிறாங்க, காஸ்ட்லியான மருத்துவம் அதுக்காக படிக்கிறாங்க, குடும்ப பெருமைக்காக படிக்கிறது. எங்கள் அப்பா டாக்டர் அதனால நான் டாக்டர் படித்தேன், எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்கார் அதனால நான் டாக்டர் படித்தேன் அப்படின்னு டாக்டர் தொழிலை பெருமையாக படித்த பல மருத்துவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் தன்னுடைய தந்தை புற்றுநோயால் கவலைக்கிடமாக கிடந்து நேரத்திலே ஒருத்தன் வெகுண்டெழுந்து நிஜமாவே புற்றுநோய் பற்றிய ஒரு மருத்துவத்தை படித்து அதில் கோல்டு மெடல் வாங்குறதுங்கிறது பர்சனல் அஜெண்டா. அவருக்கு அவர் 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 மருத்துவம் பார்க்கிற ஒவ்வொருவரும் அவருக்கு கண்களுக்கு அவருடைய தந்தையாக தான் தெரிவார். ஒவ்வொரு முறை அவர் ஆப்ரேஷன் பண்றப்பையும் தன் தந்தையை தான் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆக்சுவல் அவர் மைண்ட் என்ன வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு அது தோணுது. யுத்தம் வெடிச்சு சிதறுகிற இடத்துல தான் எப்பயுமே புத்தர் இருப்பார். ஆனால் இங்கே வந்து தினமும் புத்தரை வணங்கி விட்டு தான் என்னுடைய செவிலியர்கள் போவாங்க, ஒர்க்கர்ஸ் போவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த உலகமே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அல்லவா இந்த மருத்துவமனையில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. நிஜமாவே வந்து அப்படி ஒரு நேர்மையோடு ஒவ்வொருவரும் இருந்து விட்டால் இந்த நாடு எப்படியெல்லாம் இருந்துருமேன்னு தோணுது. ஒரு விவசாயிலிருந்து துவங்கி ஒரு சாலையில் போகிற ஒரு டிரைவர்லேருந்து நேர்மையாக இருந்துட்டா இந்த உலகத்தில் எந்த நஞ்சும் நம்மை புதைத்து விடாது என்று எனக்கு தோணுது. அப்புறம் இந்த புகையிலையிலிருந்து ஆரம்பிப்போம். நான் ஒரு ஸ்மோக்கராக இருந்த காலம் உண்டு. நானும் வந்து சினிமாவில் இல்லை ஆம்பளையாக இருக்குதுன்னா ஸ்மோக் பண்ணணும், கையில் ஒரு சிகரெட் வச்சாதான் ஒரு ஆம்பளை தெரியும், ஒரு ஹீரோவாக தெரியும் அப்படின்னு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஒரு காமெடியான ஒரு கதை தான். கல்யாணம்னு என் ஒய்ஃப்ட்ட நான் சொல்ல ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், என் ஒய்ஃப் காலையில் எழுந்திரிச்சோன்னே காஃபி போட்டு கொடுப்பாங்க. சரி காஃபியை குடிச்சிட்டு இந்த பேப்பர் வாங்கிட்டு வந்துடுறம்மா அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போய் இன்னொரு டீயை சாப்பிட்டு ஒரு தம் அடிச்சுட்டு ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்கி என் கையெல்லாம் கழுவிட்டு ஒரு ஹால்ஸை போட்டுட்டு திரும்பி வீட்டுக்கு வருவேன். ஒரு நாளைக்கு 10 வாட்டர் பாக்கெட்டு 10 ஹால்ஸு அப்படின்னு இந்த கையை கழுவுறது, ட்ரெஸ்ஸை கழுவுறது, துடைக்கிறது, ஹால்ஸ் போடுறது தொல்லை தாங்க முடியல. சரி சனியை இதுக்கு வந்து இந்த சிகரெட் சனியனே விட்டு தொலைச்சிருவேன். ஏன்னா டெய்லி ஒரு 10 சிகரெட் குடிச்சேன்னா இப்போ வந்து 10 பாக்கெட்டு தண்ணி பாக்கெட் எடுத்து கையிலலாம் கழுவ வேண்டியிருக்கு, ஹால்ஸ் போட வேண்டியிருக்கு. அப்படின்னால அந்த சிகரெட்டை நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதத்தில் 4 மாதத்தில் விட்டேன். ஸோ என் மனைவிக்கு தான் நல்லா சொல்லணும்.
எனக்கு சிற்றின்பம், இந்த சிற்றின்பத்தோட அந்த பேரின்பம் எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக தெரிஞ்சுச்சு. ஸோ அப்படி தான் நான் வந்து அந்த ஸ்மோக்கை நான் விட்டேன். இப்படி தான் எனக்கு இப்படி ஆரம்பிச்சிச்சு. சிகரெட் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னொரு ஒரு நல்ல சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இன்னொரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன். நான் டைரக்டர் சங்கர் சார்கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சேன். அவர்கிட்ட வேலை கேட்டு நான் போகிறேன். போனோடனே அவர் வந்து ஜென்டில்மேன் படம் எடுக்க போகிற நேரத்தில் இருக்கார். போனோடனே யார் பண்ணி என்ன வேணும்னு கேட்டார். இந்த மாதிரி வந்து நான் விருதுநகர் காலேஜில் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், எனக்கு கதை கவிதை நிறைய எழுதுவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய சர்டிஃபிகேட், கோல்டு மெடல், நான் யூத் ஃபெஸ்டிவலில் வாங்கின கோல்டு மெடல் எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட காமிச்சேன். காமிச்சோன்னே, அப்படியா கவிதை எழுதுவியா, இல்லை மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்த கவிதை தான் எழுதுவியா அப்படின்னார். இந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தோன்னே ஏதோ டூப்ளிகேட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். இல்லை சார் நிஜமாவே கவிதை எழுதுவேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் உட்காருன்னு சொன்னார். என் டேபிள் அவர் முன்னாடி உட்கார்ந்தேன். ஒரு பேப்பர் எடுத்து வச்சார், ஒரு பேனாவை வச்சார், ஒரு கவிதை எழுது அப்படின்னார். அப்படின்னு அவர் வந்து ஒரு சிகரெட் எடுத்து வாயில் வச்சு ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்தார். நான் அவரை தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ முன்னாடி உட்காந்து கவிதை எழுதணும், ஒரு டெஸ்ட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கே அவர் இருக்கார், நான் இங்கே இருக்கிறேன். சரின்னு வேகமாக அவரை பார்த்தேன். வேகமாக எழுதி அவர்கிட்ட அந்த கவிதையை கொடுத்தேன். அது என்ன கவிதைனா, சிகரெட் நெருப்பில் வேகும் நீலாம்பரி நிலாக்களே, இளமையை வைத்து கொண்டு போதையோடு என்ன வியாபாரம், உங்கள் குளியல்களை இன்னும் ஏன் சாக்கடை குழிகளில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு நீண்ட கவிதை. யோ என்னையவே கிண்டல் பண்ணி நீ கவிதை எழுதுவியா நீயே அப்படின்னு அவர் சிரிச்சார். ஆமாம், என் முன்னாடி தெரிகிற உலகம் நீங்கள் தான் ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேறு எதை பற்றி எனக்கு கவிதைக்கான பொருள் சிகரெட் ஸ்மோக் இதுதான் தெரிஞ்சு சார், அதனால் நான் கவிதை எழுதுனேன்னு. உடனே எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. புகையில எனக்கு ஒரு வேலை கூட வாங்கி, புகையில எதிர்க்கிறதுனால எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வேலை கூட கிடச்சிச்சு.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.